ஓம் கம் கணபத்தையே நமக விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான சதுர்த்தி தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உன் வாழ்வில் ஒளியேற்று உன் அப்பன் விநாயகப் பெருமான் வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே எந்த வேண்டுதலையும் நீ வைக்க தேவை இருக்காது என்னிடம் உன்னை காப்பது எனது கடமை உனது மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன் உன்னுடைய தேவையை நான் நன்கு அறிவேன் எது உனக்கு நன்மையோ அதை மட்டுமே உனக்கு அளிப்பேன் என் குழந்தை ஆசைப்படும் அனைத்தையும் நான் அதற்கு தருவதில்லை உனக்கு எது வேண்டுமோ உனக்கு எது தேவையோ அது தக்க சமயத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும் என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை அது தானாகவே உன்னிடம் வரும் எதற்காக பின்பு கவலைப்படுகின்றாய் நீ எது செய்தாலும் சரி எது பேசினாலும் சரி எனக்கு தெரியும் பொறுமையாக இரு என்னை நினைத்து கொண்டிருக்கும் உதவி தேவைப்படுபவர்களுக்கு நீ உதவு நீ எனது குழந்தை எதற்காகவும் கலங்கக்கூடாது உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாகத்தான் இருக்க போகின்றது நீ எதற்காகவும் பயப்படாதே நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கவிருக்கின்றது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய் அதைதான் நான் உனக்கு ஆரம்பத்தில் இருந்தே கூறுகின்றேன் நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம் எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டும் என்றால் கூறுவதை அமர்த்தி விடு எண்ணங்களை இது நிச்சயம் நடக்கும் நீ என் அருளும் ஆசிர்வாதத்துடனும் அன்பை பெற்ற என்னுடைய செல்ல குழந்தை நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய் உனது வாழ்க்கையில் சில பேர் உனக்கு மகிழ்ச்சியை தந்திருப்பார்கள் சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை உனக்கு பரிசளித்திருப்பார்கள் அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள் உனக்கு துரோகம் செய்தார்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு உன் மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடை தெரிகிறார்கள் அந்த கர்மத்திலிருந்து யாருமே தப்புவதில்லை எல்லோரும் அது மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும் நீ தலை நிமிர்ந்து வாழ்வின் காலத்தில் இப்பொழுது நுழைந்து விட்டாய் எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்ல உன் மனதை இதற்கு முன்னர் உன் இருந்ததா என்று யோசித்துப்பார் எந்த விஷயமாக இருந்தாலும் யாராவது ஒருவர் நம் அருகில் இருந்தால் பரவாயில்லை யாராவது கூடவே வேண்டும் என்று யோசித்துக் கொண்டே இருந்தாய் ஆனால் இப்பொழுது உன்னுடைய பாதையில் உன்னுடைய வெற்றிக்கு நீ தனியாய் உழைக்க தொடங்கிவிட்டாய் இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான் உன் தடைகள் தான் உன்னுடைய வாழ்க்கைக்கு வெற்றி கல்லாய் அமைய போகின்றது என் சள்ள பிள்ளையே அனைவரும் அருகிலிருந்தும் யாருமே இல்லாதது போல் நீ உணர்கிறாயா என்ன கவலை எனக்குள் என்று உனக்கே புரியாமல் சில சமயங்களில் நீ தவித்து போய்விடுகிறாய் பசி என்பதே இல்லாமல் தூக்கமும் வரவில்லை நான் என்னதான் செய்வது என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய் யாரேனும் என் அருகில் இருந்தால் எனக்கு ஆறுதலாக இருந்தால் பரவாயில்லை என்று மனம் ஏங்குகின்றது உன்னுடைய கஷ்டங்களை நீ வெளியில் சொல்லாவிடல் எனக்கு தெரியாமல் போய்விடுமா என்ன நீ என்னை அறியும் முன்பாகவே நான் உன்னை அறிந்து வைத்திருக்கின்றேன் தங்கமே உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்துமே எனக்கு நன்றாக தெரியும் நான் பூர்வத்திற்கும் முந்தியவன் உன் மனதை தேற்றிக்கொள் தர்மத்தின் தீவிரம் உன்னை பாடாய் படுத்துகின்றது இனி அது நடக்காது நடக்கவும் நான் விடமாட்டேன் உனது துன்பம் அனைத்தும் ஒரு முடிவுக்கு போகின்றது நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வ காலம் முதல் நிர்மூலமான அனைத்தையும் மீண்டும் எடுத்து தந்து தலைமுறை தலைமுறையாக பாழாய் போனவைகளை மீண்டும் புதுப்பிப்பேன் இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நான் இருப்பேன் நீ சந்தோஷமாக இரு துக்கத்தை விட்டுவிடு எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடிய போகின்றது என்ற உண்மையை மட்டும் நீ உணர்ந்து கொள் செல்வமே நடப்பதும் நடந்ததும் நடக்கப் போவதும் ஆகிய எதுவுமே உன்னுடைய கைகளில் இல்லை உன்னால் நடந்ததும் இல்லை எதற்குமே பொறுப்பாலியாக நீ இல்லாமல் வெறும் சாட்சியாக உள்ள நீ ஏன் குழம்பி கொண்டிருக்கின்றாய் எங்கு தீர்வு கிடைக்கும் என்று தீர்வுகளை தேடிக் ஓடுவது எதற்காக உனக்குள்ளேயே என்னை வைத்துக்கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் என் பெயரை மறந்து மற்றவற்றை உச்சரிப்பதும் ஏன் என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை நிற்பேன் தங்கமே நீ என்னுடைய பிள்ளை என்னால் தேர்வு செய்யப்பட்ட பொக்கிஷம் நீ என்னால் எப்படி உன்னை கைவிட முடியும் நான் இதைத்தான் உனக்கு பல முறையும் கூறுகின்றேன் நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை உணர்த்தவே உனக்காக மீண்டும் மீண்டும் நான் வருகின்றேன் இருந்தாலும் நீ என்னை அலட்சியம் செய்கின்றாய் தங்கமே என் பிள்ளை என்னை அலட்சியம் செய்த போதிலும் தான் இருக்கப் போகின்றேன் வாழ்த்தான் போகின்றாய் அதற்கு நான் தான் பொறுப்பு உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் உனக்கு உண்மையை நான் எடுத்துரைப்பேன் என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்பொழுதும் காவலாய் காக்கும் நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ பார் அடுத்த கலமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும் நல்லதே நடக்கும் ஓங்கம் கணபதியே நமக